அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் லண்டன் மாடி தோட்ட அறுவடையை பற்றி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். இது வந்து நான் இப்போ ஃப்ளாட்ஸ்லாம் இருக்கிறேன். அதில் வந்து நிறைய இடம் இருக்குது. ரெண்டு சைட்டுக்கும் இந்த பெல்கனி மாதிரி நிறைய இடம் இருக்குது. அதில் ஒரு சைட்டுக்கு வந்து நான் இந்த குரோ பேக்கில் வந்து ரெண்டு தக்காளி வச்சு நான் அதை விட இன்னொரு குரோ பேக்கில் வந்து கொஞ்சம் பைத்த நட்டேன். நான் எல்லாமே நல்லா வந்து நிறைய காய் காய்ச்சிருக்கு. இப்போ இந்த தக்காளி எல்லாம் வந்து குழப்பு குழப்பாக காய்ச்சிருக்குது எங்களுக்கு. அதை விட பைத்தை வந்து இப்போ தான் காய்க்குது. அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை விட வந்து அந்த ஒரு அளவான பொட்ஸுக்கு வந்து நான் அந்த ஊர் கொச்சி வச்சேன். நான் அதுவுமே நிறைய காய்ச்சிருக்கு. அதாவது அந்த உரைப்பு மிளகா உங்களுக்கு தெரியும், ஊரில் அந்த கொச்சிக்காய்ன்னு சொல்கிறது, அது நிறைய காய்ச்சிருக்கு. அதை விட இஞ்சத்தி மிளகா, அந்த ஆகாய மிளகா, இந்த வெள்ளை மிளகா மேலே பார்த்து தான் காய்க்கும். அதுவும் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. அதுலேயும் ஒரு நாலஞ்சு கண்டு வச்சிருக்கிறோம். மற்றது அதை விட வந்து ஒரு கத்தரி ஒன்று. இந்த கத்தரி வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் முதல் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த கத்தரி வந்து நான் போன வருஷம் ஒரு அந்த பூவோட வாங்கி வச்சுருந்தேன். அது ஒரு காய் புறகு காய்ச்சி அப்படியே விண்டருக்கும் வந்து வீட்டுக்கு தூக்கி வைக்க நல்லா நின்றது. அதை தூக்கி இப்போ வெளியில் வச்சு விட்டோம். இனி இல்லை நிறைய காய் காய்ச்சிருக்குது. நாங்கள் அதை ஏற்கனவே பிடுங்கி ரெண்டு மூணு நேரம் சமைச்சிட்டோம். உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த இவ்வளோ காய் காய்ச்சிருக்குதுன்னு சொல்லி. மற்ற இந்த கத்தரிக்காய் இனி இல்லைன்ற நல்ல டேஸ்ட். என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த கெமிக்கல் பசலை ஒன்றும் யூஸ் பண்ணாதபடியாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. மற்ற சமைக்கக்குள்ளே வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே கத்தரிக்காய் வாடி வடிவாக அமைஞ்சிட்டு. நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னு சொன்னால் அரை மணித்தியாலும் செல்லும். காரணம் என்னென்னு சொன்னால் அவ்வளவு கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் அதை வளர்க்கினோம். எவ்வளோ யூஸ் பண்ணினோம், இதை என்ன கெமிக்கல் பாவிக்கணும்ன்ட்டு எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள் கடையில் போய் பார்க்க நல்ல பளபளப்பாக இருக்கும், வாங்கி சமைக்கிறோம். இது இப்போ எங்களுக்கு வந்து மேலே வந்து இந்த கத்தரியெல்லாம் நாங்கள் ரெண்டு மூணு நேரம் பிடுங்கி சமைச்சிட்டோம். மற்றது நீ இல்லைண்டா ஆரோக்கியமானது. என்னென்னு சொன்னால் நான் கெமிக்கல் ஒன்றும் யூஸ் பண்ணல. மற்ற இந்த மிளகாக்கண்டெல்லாம் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் காலத்துக்கு வீட்டுக்கு தேவையான மிளகாயை வந்து எங்களுக்கு பிடுங்கி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே இந்த தக்காளி பழம் நாங்கள் கொஞ்சம் வெட்டி அந்த பழுத்ததை வெட்டி எடுத்த நாங்கள். மற்ற கூடுதலாக நாங்கள் வந்து தக்காளி வந்து காயாக தான் சமைக்கிறோம் நாங்கள். நீங்கள் தக்காளி காய் வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த இது வந்து உடலுக்கு நீ இல்லையண்டா ஆரோக்கியமானது இந்த தக்காளி. அதை விட நீங்கள் அந்த த இது இறால் இல்லையண்டா எதுவும் கருவாடு போட்டு சமைச்சிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். பா அந்த பால் கறி வெள்ளைக்கறின்னு சொல்கிறது அது சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். மற்றது இது வந்து நீங்கள் வச்சு வந்து வடிவாக பராமரிக்கணும். நீங்கள் வடிவாக பராமரிச்சிங்கணுண்டா அது உங்களுக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும். மற்றது இந்த முறை நல்ல வெதரும் எங்களுக்கு ஓரளவு நல்ல வெதரண்டபடியாக தான் எங்களுக்கு இவ்வளோத்துக்கு பலன் கிடைச்சது. உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த கத்தரி வந்து ஒரு ஒரு அளவான கத்தரி இவ்வளோ காய் காய்ச்சிருக்குதுன்னு சொல்லி.
மற்றது அது என்னன்னு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பயிரை பயிரிட்டு அதுலேருந்து அறுவடை செய்து அதை நீங்கள் வீட்டிலே சமைச்சு சாப்பிடக்க அது ஒரு சந்தோஷம். உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த கத்தரி நான் ஒரு மருந்தும் அடிக்கல, இப்படி இதாக எனக்கு ஒரு பூச்சி ஒன்றுமே தண்ணி இல்லை. எல்லாம் வந்து அந்த ஆர்கானிக் பேலை தான் நான் அந்த போட்டு வளர்த்த. நான் ஒரு சூத்த கீத்த ஒன்றும் இல்லை. தக்காளி பழமெல்லாம் நீங்கள் சும்மா சாப்பிட இனி இல்லைண்டா நல்ல டேஸ்டான தக்காளி பழம். இப்போ நாங்கள் முதல் பழம் வட்டி எடுத்துனாங்க, அப்புறம் கொஞ்சம் காய் வட்டி நாங்கள் அதை வந்து இறால் போட்டு சமைச்சினாங்க. அது உங்களுக்கு என்ன ஒரு வீடியோ நான் இந்த சேனலில் இருக்கிற அந்த தக்காளி காயின் இறாலும் போட்டு சமைச்சது பால் கறி, அதை நீங்கள் உங்களுக்கு விரும்பினா நீங்கள் போய் பாருங்கள். எனி இல்லைன்ற சூப்பராக இருக்குது. நீங்கள் கூடுதலாக வந்து நாங்கள் வெள்ளைக்கறி தான் வைக்கிறது. நாங்கள் இது என்ன அநேகமான கறிகள் வந்து எங்களுக்கு வெள்ளைக்கறி தான் விருப்பம், இந்த பால் கறி அதால் கூடுதலாக வைக்கிற நாங்கள். மற்றது கத்தரிக்காயும் பிடுங்கி இறால் போட்டு தான் சமைச்சு நாங்கள் பால் கறி வச்சுருந்தா இனி இல்லைண்டா நல்ல டேஸ்ட். இந்த கத்தரி இந்த தக்காளிக்காய் கறி வந்து இந்த இந்த சணலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது இந்த செய்முறையை நீங்கள் விளங்கி கொள்ளலாம். உங்களுக்கு பார்க்க தெரியும். இது வந்து காயாக பிடுங்கி நாங்கள் சமைக்கிறோக்கு. மற்ற இந்த தக்காளி காயில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இதுகள் இருக்குது. இந்த ஹார்ட் பிரச்சனைக்கெல்லாம் நல்லா வந்து சொல்கிறோம். காயாக சமைச்சு சாப்பிட நீங்கள் இருக்கா சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பார்க்க தெரியும். இது வந்து அந்த ஆகாயம் மிளகாய் என்று சொல்கிறது. அது இதுதான் எங்களோட ஊர் கொச்சிக்காய். இது வந்து நான் அந்த எங்களுக்கு இந்த ஊராக்கள் ஊராக்கள்லாம் நாற்று போட்டு அது இந்த கண்டு தந்தவியல். எனி இல்லையண்ட நிறைய காய் காய்ச்சிருக்கு. இப்படி ஒரு நாளும் காய்க்கிறே இல்லை எங்களுக்கு. நான் கொஞ்சம் பழுக்கம் விட்டுருக்கிறேன் என்னென்னா அது இந்த விதையை எடுத்து வைக்கிறோக்கு என்னென்னு சொன்னால் நல்ல எனி இல்லையண்ட நல்ல கொச்சி இனம் இது. உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேவ் பண்ணுங்க. மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து அந்த ஓல் அண்ட பட்டினை கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களை வந்து சேரும். உங்களை நான் மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.